அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். மகர ராசினருக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை புதன் பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆக மகர ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்பஸ்தானத்தில் அவர் சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில் நல்லது. வாக்கு கொடுத்தவர்களுக்கு தாங்கள் தாராளமாக வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். சனி இருப்பதனால் பாத சனி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து போகலாம். அதை சமாளிக்க இந்த நேரத்தில் புதன் பகவான் தங்களுக்கு சாதகமாக வருகிறார். ஆக ஏழரை சனியில் பாத சனி தங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வப்போது வாக்குகள் தங்களுக்கு தவறலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், கடன் தொந்தரவு இருக்கலாம், உடல்நிலை மனநிலை சரியில்லாமல் இருக்கலாம். இந்த நேரத்தில் புதன் பகவானுடைய சஞ்சாரம் மகர ராசினருக்கு ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணத்தினால் அலைச்சல் போன்றவை, அசதி, உடலில் சோர்வு போன்றவை வந்து விலகலாம். அடுத்து மகர ராசினருக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்புபவர்கள். இந்த மாதம் பண தேவை அதிகரிக்கும். ராசிநாதன் சனி சஞ்சாரத்தால் இடமாற்றம் ஏற்படலாம். ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வாகன யோகம் கிடைக்கும். எதிலும் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் தரப்படலாகாது. ஜாமீன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. எதிலும் கவனம் தேவை. தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறார். கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டி இருக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவி இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விலகும். கல்வி தொடர்பான விஷயங்களில், பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் ஓரளவு லாபம் கிடைக்கும். கையை கடிக்காது. சிக்கனமாக இருக்க வேண்டும். தாங்கள் சிக்கனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். கடன் வாங்கல் ஆகாது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ கோவிலுக்கு, நவகிரகத்தில் உள்ள கோயிலுக்கு, புதன் பகவான் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.